ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அப்ரெண்டிஸ்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வேக்கன்சி வந்து ஐநூறு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நோ அப்ளிகேஷன் ஃபீன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நோ எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்டர்வியூ மூலம் தேர்ந்தெடுக்கிறாங்களாம். இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை வந்து நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோ பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ என்ன போஸ்ட்டில் அறிவிச்சிருக்காங்கன்னா அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் போஸ்ட்டில் அறிவிச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங். இதுக்கு வேக்கன்சி வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங். இதுக்கு இருபத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது போஸ்டிங் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டல் இன்ஜினியரிங். இதுக்கு ஒம்பது வேக்கன்சிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது போஸ்டிங் வந்து computer engineering and information technology. இதுக்கு ஒம்பது வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிவில் இன்ஜினியரிங், இதுக்கு பதினஞ்சு வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் போஸ்டிங் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இதுக்கு ஐம்பது வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக ஐநூறு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மந்த்லி ஊக்கத்தொகை வந்து எட்டாயிரரூவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வருஷம் ட்ரைனிங்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் எல்லா அப்ரெண்டிஸ் போஸ்டிங்க்கும் எட்டாயிரரூவான்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் candidates age limit will be followed as per apprenticeship rules அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நோ அப்ளிகேஷன் ஃபீன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற லிங்க்கும் Notification லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஜாப் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So thank you all.